எங்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம் சார்.
ஒரு எழுத்தாளராக நீங்கள் இங்கே வந்தது, இந்த புத்தக அரங்கெல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. இந்த புத்தக அரங்கம் எப்படி இருக்குது? நீங்கள் தேவையான புத்தகங்கள்லாம் இங்கே இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரொம்ப அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பெரிய பெரிய பதிப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க. இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, வேலை தேடுபவர்களுக்கு, வேலையை சிறப்பாக செய்கிறவங்களுக்குன்னு எல்லா வகையான புத்தகங்களுமே இங்கே இருக்குது. இதில் நான் கூடுதலாக ரொம்ப நான் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல புத்தக கண்காட்சி நடக்குது. கோயம்புத்தூர்ல, மதுரையில், விருதுநகர்ல, அந்த மாதிரி. இந்த தென்காசி புத்தக கண்காட்சியில மட்டும்தான் தென்காசி மாவட்ட எழுத்தாளர்களை மரியாதை பண்ணணும், சிறப்பிக்கணுங்கிறதுனால அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டால் ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு, நானும் தென்காசி ஊர், அந்தனால எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இதில் இந்த மாதிரி இந்த இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அது வாழ்த்துக்கள் சார்.
உங்களோட புக்கு அங்கே கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்கேன் சார். என்னோடது 5 புக்கு கொடுத்துருக்கேன்.
என்னென்ன தலைப்பில் இருக்குது?
நதியிலே புது புனல்னு ஒன்று இருக்குது. அப்புறம் மாயக்கோட்டை மின்னல் ஒன்று இருக்குது, நித்தியமல்லி, அதுக்கப்புறம் வந்து மெல்ல வரும் காற்று, இன்னொரு புக்கு இது நினைவில்லை. அது எல்லாமே நம்மளுடைய 11ஆம் நம்பர் அரங்கத்தில் இருக்குது.
11ஆம் நம்பர் அரங்கத்தில் இருக்குது.
ஸ்ரீஜா வெங்கடேஷ் என்னோட பேர். இதில் வந்து நித்தியமல்லியும் மாயக்கோட்டை மின்னலும் ஃபேண்டசி, மற்ற 3 வந்து சமூக நாவல். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். எனக்கு உண்மையிலே இந்த மாலை நேரத்தில் பெரிய பெரிய இங்கே இருக்கிற திறமைகளெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது sir. Thanks a lot for this opportunity.
தேங்க்யூமா. Thank you. So நீங்களும் ஒரு எழுத்தாளர், உங்களோட படைப்புகளும் நிறையா இருக்குது. நீங்கள் இந்த அரங்கத்தை பற்றியும் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம் சார். தென்காசி புத்தக கண்காட்சி ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. நாங்கள் முதல் நாளும் வந்தோம், அடுத்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். அதாவது ஏற்பாடுகள், அதனுடைய அமைப்பு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது அந்த ஒரு மாணவர்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்டால் எல்லாமே 50 ஸ்டால் இருக்குன்னா எல்லா ஸ்டால்லையுமே புக்குகள் இருக்குது. அதாவது நம்ம எதிர்பார்க்காத கிடைக்காத புக் எல்லாமே இங்கே கிடைக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து இந்த ஸ்டால் வந்து ஏற்பாடு பண்ணி அதை திறமையாக கொண்டுட்டு போய் அதில் நம்ம ராமசாமி சார் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல ஏற்பாடு தான். நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இதில் சிறப்பாகவும் இல்லையா இது பண்ணியிருக்காங்க. 11ஆம் நம்பர் ஸ்டாலில் நானும் ஒரு எழுத்தாளர், ஆழ்வை ஆயில்யன் அப்படிங்கிறதுல எழுதினேன். என்னுடைய புத்தகங்கள் ஒரு ஒரு 3 புத்தகங்கள் வச்சிருக்கிறேன்.
எத்தனை புத்தகங்கள் இருக்கு?
பேரழகி கண்ணற்றாணி, மனம் கொத்தி மனங்கள், நூலில் ஆடும் பொம்மைகள் அப்படிங்கிற ஒரு 3 வரலாற்று நாவல் வச்சிருக்கிறேன்.
வரலாற்று நாவல். மூணுமே வரலாற்று நாவல்.
ஆமா.
கண்டிப்பாக நீங்கள்.
சமூக நாவல், வரலாற்று நாவல் வச்சிருக்கிறோம். ஒரு நல்ல இதுதான். ஒரு தேவையான இலக்கியம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே நிறைய இருக்குது. இது உண்மையிலே சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும். அதாவது இது வந்து நல்ல வாசிப்பை தூண்டக்கூடிய அளவுக்கு, ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு இது என்ன கேட்டா இது வருஷத்துல 2 தடவ, 3 தடவ கூட நடத்தலாம் போல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆர்வம். இப்ப எங்களுடைய பள்ளியில இருந்தெல்லாம் பக்கத்துல உள்ள பள்ளிகள் எல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதாவது அவங்களும் எங்க எப்போ போகலாமா எங்களுக்கெல்லாம் அப்படின்ட்டு, அதே மாதிரி இவங்களும் அந்த மாணவர்களுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார். சார் பேர் வந்து பாப்பாக்குடி முருகன். சாரோட பெரிய சிறப்பு என்னென்னா, அவர் ஒரு எழுத்தாளருங்கிறத தாண்டி ஒரு இலக்கிய மன்றம் வச்சு தமிழை வளர்க்கறதுக்காக மாதம் மாதம் கூட்டங்கள், இலக்கிய ஆர்வலர்களை கூப்பிட்டு சந்திப்புகள் எல்லாம் நிறைய நிறைய நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இந்த அரங்கத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
வணக்கம் ஐயா. அதாவது வாசிப்பு குறைந்து வருகின்ற இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நூலகத்தின் மூலமாக புத்தக கண்காட்சி நடத்தப்படுகிறது. அதிலே தென்காசி மாவட்டத்தில் மூன்றாவது முறையாக நடத்துகிற இந்த அரங்கை, அத்தனை அரங்கை நான் பார்த்தேன். மிக அருமையாக நேர்த்தியாக சீரமைத்திருக்கிறார்கள். அதிலும் ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் மாணவர், குழந்தைகள், அறிஞர் பெருமக்கள், கவிஞர்கள், இப்படி பல்துறை சார்ந்த மக்களுக்கும் பயனுள்ள பல புத்தகங்கள் இருக்கின்றன. இந்த அரங்கிலே மிக நமது தமிழகமெங்கும் புகழ்பெற்ற அறிஞருடைய நூல்களும் இருக்கிறது. புகழ் பெற முயற்சி செய்து கொண்டிருக்கிற அறிஞர் பெருமக்களுடைய நூல்களும் இருக்கிறது. அடியேன் பாவலர் பாப்பாக்குடி ஆனா முருகன். நான் மரபு பாவலர். தமிழின் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாக குழந்தைகளுக்கு கல்வி, அதாவது தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கின்ற நல்ல நோக்கத்திலே நான் வாழுகின்ற ஒரு கிராமமான பாப்பாக்குடியில் பைந்தமிழ் இலக்கிய பேரவை என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி ஆண்டுதோறும் மாதந்தோறும் நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆண்டுதோறும் அறிஞர் பெருமக்களுக்கும் பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவியருக்கு, சிறந்த மாணவர்களுக்கு ஒரு 7 பேருக்கு விருது மற்றும் சிறப்பு செய்து அவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற 11ஆம் நம்பர் அரங்கிலே என்னுடைய புத்தகமும் மரபு கவிதை புத்தகம் ஒன்று மயங்கா மனம், இன்னொன்று பாரதியினுடைய 110 ஆத்திச்சூடியை மையமாக கொண்ட புத்தகம் ஒற்றுமை வலிமையாம் என்ற நூலையும் நானும் விற்பனைக்கு வைத்திருக்கிறேன். மிக சிறப்பான ஒரு ஏற்பாடு. நன்றி ஐயா.
இப்போ சந்திக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா, தினமணி இதழோட ரிப்போர்ட்டர், நம்ம தென்காசி பகுதியில் நல்ல சிறப்பாக செஞ்சிட்ருக்கவர், ஒரு பள்ளி ஆசிரியராகவும் இருக்கிறாரு. அவர் இந்த அரங்கத்தை பற்றி என்ன சொல்கிறாருன்னு நம்ம கேட்டுக்கலாம்.
வணக்கம்.
அதாவது தமிழ்நாடு அரசும் இங்குள்ள மாவட்ட நிர்வாகம் மிக சிறப்பானதொரு புத்தக திருவிழாவை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வருடந்தோறும் அங்கே வரக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு போகுது. முற்காலங்கள்லாம் நாவல்களை வந்து விரும்பி படித்த காலம்லாம் உண்டு. நாவல்கள், குறுநாவல்கள், அடுத்து கதைகள், அதெல்லாம் நம்ம படித்த காலம்லாம் உண்டு. இப்போ கதைகள் வந்து சிறுகதைகளாக சுருங்கி இப்போ மைக்ரோ கதைகளாக மாறிடுச்சு. யாருக்கும் படிக்கக்கூடிய ஆர்வம் வந்து குறைஞ்சிட்டு போகுது. சமூக ஊடகங்களுடைய வரவால் வாசிப்பு பழக்கம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் வருது. இந்த வாசிப்பு பழக்கத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய வேலையை அரசு இப்போ முனைப்போடு செய்து வருகிறது. அந்த முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்போ நிறையா ஸ்டால்களில் வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கையை நம்ம பார்க்க முடியுது. நிறையா பேர் புத்தகங்களுடைய தலைப்பை பார்க்குறாங்கங்கிறதே எனக்கு சந்தோஷமான விஷயமா தெரியுது. படிக்கிறது கூட அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். முதல்ல என்னென்ன புத்தகங்கள் இருக்குது, அதனுடைய தலைப்பு என்ன இருக்குங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறதே ஒரு வெற்றின்னு நினைக்கிறேன். அரசனுடைய இந்த செயல்பாடுக்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை நன்றி. நன்றி.
நன்றி. ஓகே ஓகே. இன்னைக்கு சிகரெட்டு கிரட்டு அடிச்சிடக்கூடாது, அதை சொல்லிடுங்க.
தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் யூனியன் பெத்தனடார்பட்டு பஞ்சாயத்து தலைவின்னா நம்ம ஆலங்குளம் தொகுதிக்கு உட்பட்டதில் முதலமைச்சரின் நூலை வந்து வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கீழப்பாவூரில் வச்சு நடக்குது. அந்த நூலகத்துக்கு நான் ஒரு புக்கு அன்பளிப்பாக செஞ்சுருக்கேன். அதை வந்து நீங்களும் எல்லாருமா அன்பளிப்பாக வழங்குங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம நண்பர் வந்திருக்காரு, வீரபாலன். முன்னேற்ற பதிப்பகம்னு சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் போய் அந்த பதிப்பகத்தோட புத்தகங்களை விற்பனை பண்ணிட்டு வராங்க. அதில் நம்ம ஊருக்கு இவர் வந்திருக்கிறாரு. நம்ம ஊரில் இந்த புத்தக அரங்கங்கள்லாம் எப்படி இருக்குது, அவரோட விற்பனைகள்லாம் எப்படி போயிட்டுருக்கு அவர் அரங்கத்தில் கேட்கலாம். உங்களோட மற்ற ஊருக்கு நீங்கள் போனதுக்கும் இங்கே இப்போ நீங்கள் தென்காசியில் நடந்துட்டு இருக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி இருக்குது?
அதை பொதுவாக தமிழகம் முழுவதிலும் இருந்து முதல்ல ஒன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நல்ல புத்தகங்கள் அப்படின்னு சொன்னால் சென்னை, கோயம்புத்தூர் அப்படி பெரிய நகரங்களுக்கு தான் போக முடிஞ்சது. ஆனால் இப்போ எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் புத்தகம் போய் சேரணும் அப்படின்னா இந்த மாதிரி புத்தக கண்காட்சிகள் மூலம் தான் நடத்த முடியுங்கிற ஒரு சூழல் வந்ததுனால தமிழக அரசு பப்பாசி இணைந்து தமிழக எல்லா மாவட்டங்களையும் நடத்துகிறோம். அந்த அடிப்படையில் தான் தென்காசியில் இது 3வது ஆண்டு புத்தக திருவிழா. இதில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, மற்ற இடங்களில் வந்து ஆண்கள் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் இங்கே பெண்கள் தங்களுடைய குழந்தைகளோடு கூட்டு வந்து புத்தகங்கள் வாங்குறதை நாங்கள் பார்க்க முடியுது. அதுவும் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சமையல் புத்தகங்கள் தான் போகும். இப்போ தென்காசி அந்த மாதிரியான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சமையல் புத்தகம், ஆன்மீக புத்தகங்கள் போகுங்கிற ஒரு பரவலான ஒரு பார்வை இருந்தது. ஆனால் இங்கே குழந்தைகளுக்கே வந்து பொது அறிவு, போட்டித் தேர்வு சார்ந்த புத்தகங்கள், தங்கள் குழந்தைகள் அரசு துறை சார்ந்த புத்தகங்களை, வேலைவாய்ப்புகளுக்கு தகுந்த புத்தகங்கள் வாங்கி கொடுக்குங்கிற ஆர்வத்தை நாங்கள் இங்கே பார்க்க முடிஞ்சது. அதனால் அதுக்கான வரவேற்பு இங்கே நல்லா இருக்குது. அரசியல் சார்ந்த, வரலாறு சார்ந்த புத்தகங்கள், இன்னொன்று வரலாற்று சார்ந்த நாவல்கள்.
அது மாதிரியான புத்தகங்கள், இப்போ இந்த வேள்பாரி, கடல்புறா, அந்த மாதிரியான சரித்திர நாவல்கள் வந்து இங்கே அதிக அளவில் விற்பனை ஆகுது. இன்னொன்று இலக்கிய புத்தகங்கள், நவீன இலக்கிய புத்தகங்கள், ஹைக்கூ புத்தகங்கள். சின்ன குழந்தையோட ஹைக்கூ புத்தகம் இருக்குதா என்று கேட்குற அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். பெரியவங்க தான் ஹைக்கூ படிப்பாங்க, ஆனால் குழந்தைகளே ஹைக்கூ ஏன் வாங்குறீங்கன்னா நான் ஹைக்கூ எழுத போகிறேன், நான் கவிஞனாகணும்னு சொல்கிறேங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. சில பேருடைய இளைஞர்கள்ட்ட கேட்கும்போது நான் ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன், டிஎன்பிஎஸ்சி அரசு வேலைக்காக ப்ரிப்பேர் பண்ணுறேன், நிறைய பேர் வந்து இளைஞர்களை நாங்கள் பார்க்க முடியுதுங்க. பேரண்ட்ஸு பெண்கள் வர்றாங்க, இளைஞர்கள் அதிக அளவில் வரதை பார்க்க முடியுது. இது ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு பார்வையாக தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த சமூகம், எந்த ஒரு சமூகம் அறிவு சமூகம் மாறினாலும் அது புத்தக வாசிப்பின் மூலம் தான் நடைபெறும். அதற்கான வேலையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்குது. இது எல்லா புத்தகங்களும் கிடைக்கிற ஆண்டு மாதிரி இந்த ஆண்டு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த இதில் சிறப்பு என்னென்னா, எல்லா புத்தகங்களும் இந்த புத்தகம் இங்கே கிடைக்காது அப்படிங்கிற இல்லாமல் எல்லா புத்தகங்களும் அதுவும் சிறப்பு சலுகையில் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆகவே இது தென்காசி வாசகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதை பயன்படுத்திக்கிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து இதை பதிப்பாளர்கள் வந்து இதில் கலந்து கொள்வதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குங்கிறத நான் நினைக்கிறேன். நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் புத்தக கண்காட்சிக்கு நீங்கள் வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you.
உங்கள் பேர்?
என் பேர் பகவத்ராஜன்.
எங்கேருந்து வரீங்க?
மாதாப்பட்டினம் ஆலங்குளம் கிட்ட இருந்து வரோம்.
இப்போ நமக்கு நிறையா பக்கம் நடக்குது புத்தக கண்காட்சிகள், இந்த சென்னை, ஈரோடுலாம்.
கண்டிப்பா. ம்.
இப்போ நீங்கள் தென்காசி புத்தக அரங்க எப்படி இருக்குது, இதோட உங்களுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் இருந்ததாங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். கண்டிப்பா. அங்க சுத்தி இருக்க மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இது இருக்குது. புத்தகம் வாசிக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு தேவையான புக்ஸ் எல்லாமே இங்க இருந்துச்சு. ஆன்மீக சம்மந்தமா புக் இருந்துச்சு. டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமா நெறைய புக்ஸ் இருந்துச்சு. கவிதைகள் எல்லா எல்லா சம்மந்தமான புக்ஸும் இருந்துச்சு. நான் தேடி வந்த புக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நான் வாங்கிட்டேன்.
கிட்டத்தட்ட எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிறீங்க?
நாங்க ஒரு 2000 ருபீஸுக்கு வாங்கியிருக்கோம்.
வாங்கிறீங்க.
ஆமா.
உங்களுக்கு தேடி நீங்கள் வந்த புக்கில் எதுவும் கிடைக்காத புக்கு இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்ல, நான் தேடி வந்த புக்ஸ் எல்லாமே நான் வீட்ல இருந்தே எல்லாமே YouTubeல சர்ச் பண்ணிட்டு தான் வந்தேன். ஸோ எல்லா புக்ஸுமே இங்க இருக்கு. மோஸ்ட்லி எல்லாமே 90% எல்லா புக்ஸுமே இங்க இருக்கு.
ஓகே, கண்டிப்பாக.
எல்லா ஜானர்ஸ் புக்ஸுமே இருக்கு.
எங்களுக்கு இன்னொரு உதவி, பக்கத்தில் இலக்கிய கூட்டம் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் அங்கேயும் போகணும்.
ஓகே.
இன்றைக்கி மனுஷபுத்திரன் வந்திருக்கிறாங்க, அவங்க இலக்கியம் சம்மந்தமாக பேசுகிறாங்க.
ஓகே. ஓகே. சார பார்த்து ஃபோட்டோ எடுத்துட்டு தான் வந்தோம் வரும்போது.
ஃபோட்டோ எடுத்தீங்களா? இதுவே தொடர்ந்து நமக்கு பெரிய பெரிய விஐபிஸ் வராங்க.
Okay, okay sir.
இறையன்பு ஐயா வராங்க, பர்வீன் சுல்தானா வராங்க, இன்றைக்கி நாஞ்சில் நாடார் ஐயா வந்திருக்காங்க.
Iraianbu sir வராரு. ம், ம்.
இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. அதையும் நீங்கள் அட்டன் பண்ணணும்.
ஆமா. கண்டிப்பா சார்.
உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், அவங்களையும் வர சொல்லுங்கள்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
நன்றி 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 நன்றி.
Thank you sir.
நீங்கள் இன்றைக்கி எந்த மாதிரி புத்தகங்கள்லாம் நீங்கள் வாங்கிறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த தன்னம்பிக்கை வளர்ப்பது எப்படி? இந்த புக்கு. இது வந்து 7 தலைமுறைகள்.
ம்.
ஆப்பிரிக்கால இருந்து நம்ம மனுஷன் எப்படி வந்தான்.
அவர் அதை பத்தி எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் வராரு.
ஓ
இது பணக்கார தந்தை, ஏழை தந்தைன்னு ஒரு ரிச் டாட்
ரிச் டாட் புவர் டாடுங்கக்கூடியதோட தமிழாக்கம்.
ஓ ஆ
இது வந்து சின்னஞ்சிறு பழக்கங்கள். அட்டாமிக் ஹாபிட்ஸ் இங்கிலீஷ்ல. இது அப்பா எடுத்தது. ப்ளீஸ் இந்த ரெண்டு ரெண்டு புக்கு.
ஓ
அதுக்கடுத்து இது கோபிநாத்
கோபிநாத்.
கோபிநாத்தோட அந்த புத்தகத்தை வாங்காதீங்க.
ப்ளீஸ்.
இது வந்து வீர தமிழர்கள்.
ஓ, எல்லா இதுலேயுமே நீங்கள் கரெக்ட் பண்ணிருக்கீங்க எல்லாமே.
ஆமாம், எல்லா ஜானருமே.
ஆ.
ம்.
ஏதோ உங்க அம்மாவுக்காக எடுத்திருக்கான் கூந்தல் பராமரிப்பு.
அடுத்து இது ஆசாரக்கோவை.
ஆ, தன்னம்பிக்கை வளர்க்குறது.
இது அவன் தங்கைக்காக எடுத்தது, தன்னம்பிக்கை வளர்ப்பது எப்படி
ஸோ எல்லா தரப்பையும் திருப்திப்படுத்திட்டீங்க.
இருக்காரு. அவர் கொஞ்சம் முருக பக்தர், அதனால கந்த குரு கவசமா எடுத்துட்டார் சார். அவர் ரொம்ப புத்தகம்னா ரொம்ப ஒரு book லவர், என்ன மாதிரி நானும் அப்படித்தான் அவர் மாதிரி.
நன்றி நன்றி. விரும்பி பாருங்க. ஆ,
சார் ரொம்ப நன்றியா, நன்றி.
நன்றி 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 நன்றி.
நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும்.
பயிலும் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயமிகு உடையாடன்னை அவராகும் வண்ணம் தமிழன் அறிவில் உரைதல் கண்டீர். கனியிடையேறிய சுளையும் முற்ற களையிடையேறிய சாரும். கனியிடையேறிய சுளையும் முற்ற கடையிடையேறிய சாரும். பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிட ஏறிய சுவையும். பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிட ஏறிய சுவையும். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கடையிட ஏறிய சாரும்.
பாவேந்தர் பாரதிதாசனின் பாடலை இந்த குழந்தைகள் இசை அளவு பாவாக பாடினாங்க. இதுக்கு முன்னாடி தண்டி அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஒரு செய்யுளை இசைப்பாவாக நான் பாடினேன். அது என்னங்க இசைப்பா, இசை அளவு பா? அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க நண்பர்களே, தமிழ் இசை, இசை தமிழ் ரெண்டுலையுமே தமிழ் இருக்கு, ரெண்டுலையுமே இசை இருக்கு, ரெண்டு சொற்கள்லையுமே. தமிழ் இசையும் இசை தமிழும் ஒண்ணுதானுங்க. தமிழ் மக்களின் வாழ்க்கை பிறந்தவுடன் தாலாட்டு என்கிற ஒரு இசையோடு தொடங்குகிறது. தாலாட்டு என்னும் இசையோடு தொடங்குகிறது, ஒப்பாரி எனும் இசையோடு நிறைவு பெறுகிறது. இப்படி சொல்லவா, உலகத்திலேயே இசையோடு தொடங்கி இசையோடு
ஆனால் நீங்கள் இப்போ எங்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த சங்கரன் கோயிலில் லாஸ்ட் இயர் நீங்கள் தான் அங்கே சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. இந்த வருஷம் இங்கே ப்ரோக்ராம் நடந்துட்டுருக்கு. நீங்கள் இந்த தென்காசி புத்தக அரங்குக்குள்ளே இப்போ போயிட்டு வந்தீங்க, எப்படி இருக்குது இப்போ அரங்கங்கள்லாம் எப்படி இருக்குது, மக்கள் எப்படி வராங்கங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
நமது தென்காசி மாவட்டத்தில் 3ஆம் ஆண்டு புத்தக திருவிழா இது எல்லோரும் கொண்டாடப்படக்கூடிய திருவிழாவாக தென்காசி மாவட்டத்தில் தலைமை பகுதியான நமது தென்காசி ஐசி ஈஸ்வரன் பிள்ளை ஸ்கூலில் வச்சுருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதோட ஓப்பனிங்கில் கலந்து கொண்டதில் ரொம்ப பெருமை. இன்றைக்கி லீவு நாளுங்கனால குடும்பத்தோடு நாங்கள் புத்தக திருவிழா பார்க்க வந்தோம். புத்தகத்தை பர்ச்சேஸ் பண்ணதுக்காகவும் என்னுடைய குழந்தைகள் 2 பேர் அவங்களோட உண்டியலில் உள்ள 2 வருஷம் சேர்த்து வச்சுருந்த காசை இன்றைக்கி அதை ஓப்பன் பண்ணி அந்த காசு ஒருத்தருக்கு 8,245 ரூபாயும் இன்னொருத்தருக்கு 9,373 ரூபாய் இருந்துச்சு. அதுக்கு எல்லாம் புத்தகங்கள் வாங்கி எங்கள் அம்மா பேரில் வீட்டிலே நான் ஒரு நூலகம் வச்சுருக்கேன், வள்ளியம்மாள் நூலகம்னு. அந்த நூலகத்தில் மேலும் புத்தகங்களை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்று நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். அங்கே வந்ததில் நிறையா பேர் மக்கள் வந்து ஆரவாரத்தோடு இங்கே கலந்து கொண்டிருக்காங்க. அது இன்றைக்கி விடுமுறையினால் வந்து சரியான முறையில் இன்றைக்கி கழிக்கக்கூடிய நம்ம புத்தகத்தை வந்து வாசிப்பு தன்மையை அதிகரிக்கணுங்க எண்ணத்தோடு இன்று வருகை இருந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நன்றி நன்றி.
என் நாடே நான் நடத்தி வைப்பேன். வாழ்ந்தாலும் தரை வீழ்ந்தாலும் உன் கால்கள் என் நெஞ்சில் வாழ வைத்தேனே. பத்து விரல் கோலம் போட பூமி மேல முளைச்ச சித்திரமே, உன் அசைவு பார்த்து பார்த்து ஆயுள் கூடும் எனக்கு.
மீள்புனைவாக நிகழ்த்தியுள்ளது. சங்கரநயினார் கோயில் உருவான கதைக்களத்தை பின்புலமாக கொண்டு மிக செறிவான படிமங்களாலும் மொழி நடையாலும் எழுதப்பட்டுள்ள நாவல். நன்றி. முதலாவதாக வரலாற்று சுவடுகள் என்ற தலைப்பில் கவியும் காட்சியும் என்ற தலைப்பில் நம் மண்ணின் மகத்தான படைப்பாளிகள் ஒருவரான கவிஞர் திரு கலாபிரியா அவர்கள் இங்கே நம்மிடையே உரையாற்ற உள்ளார்கள். கலாபிரியா அவர்களுக்கு நவீன தமிழ் இலக்கியத்தில் முக்கியமான தவிர்க்க முடியாத இடம் ஒன்று. 90களில் குற்றாலத்தில் அவர்கள் நடத்திய இலக்கிய செயல்பாடுகள் ஒரு தலைமுறைக்கே அடித்தளமாக அமைந்தன. இன்று பேராளுமைகளாக திகழக்கூடிய படைப்பாளிகள் அத்தனை பேருக்கும் அது ஒரு ஆரம்ப பள்ளியாக இருந்தது என்று நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இளம் படைப்பாளிகள் முதல் மூத்த படைப்பாளிகள் வரை குற்றாலம் பதிவுகளில் வந்து கலந்து தொடர்ச்சியாக இலக்கிய செயல்பாடுகளை நிகழ்த்துவதற்கு
அதே போல எனக்கு முன்னால் ஒரு மிகச்சிறப்பான உரையை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய கலாபிரியா அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கிற பெருமதிப்பிற்குரிய எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களே, நன்றியுரையாற்றக்கூடிய திருமதி பானுப்பிரியா அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்தைச் சேர்ந்த அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுவாக நான் எங்கு பேச போனாலும் நான் இதுவரைக்கும் பேச நினைத்திருந்த உரையை பேசியதே இல்லை. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. எந்த உரையை பேச வேண்டும் என்பதை நான் என்னதான் திட்டமிட்டிருந்தாலும் எதிரே யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய முகக்குறிப்பிலிருந்து நான் பேச வேண்டிய ஒரு உரையை தயார் செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாக்க.
வணக்கம்மா. எங்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோட பேரு சிவா.
எங்கேருந்து வரீங்க?
செங்கோட்டையிலேருந்து வரேன்.
ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க.
ஆமா சார், ஆமா.
இப்போ நீங்கள் நிறையா புத்தக அரங்குக்கு போயிருப்பீங்க.
ஆமா. ஆ.
இப்போ நம்ம தென்காசியில் நடக்கிறது இந்த அரங்கங்கள்லாம் எப்படி இருக்குது? உங்களுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் இருந்ததா?
கட்டாயமா எனக்கு ரொம்ப தேவையான புக் பார்த்தோனே எடுக்கிற மாரி எனக்கு நெறைய புக்கு கிடைச்சது. எனக்கு புக் வாசிக்க ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நான் வந்து ஆடியோ புக் வந்து குக்கு எஃப்எம்ல கேட்பேன். அப்போ அத கேட்டுட்டு நெறைய புக்ஸ் நான் வாங்கணும்னு நெனச்சேன். நெறைய புக்கு பார்த்து படிக்கணும்னு ஆசையா இருந்தது. நான் ஏம் பண்ணி வந்த புக் எல்லாமே எனக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு புக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி எதுவும் இருக்கா? நீங்கள் எதிர்பார்த்த புக்கு?
நான் நெனச்ச புக் எல்லாமே எனக்கு கிடைச்சது. நான் ஏம் பண்ணி வந்த புக் எல்லாமே எனக்கு கிடைச்சது. ம்.
இப்போ நம்ம வந்து புத்தகம் வாங்கணுன்னா ஈரோடு போகணும் அல்லது சென்னை போகணுன்னு இருந்தது.
ஆமா. ஆ. ஆமா.
இப்போ நம்ம மாவட்டத்துக்கே தேடி வந்திருக்கு. இது
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம மாவட்டம் தனியா வர்றதுக்கு முன்னாடி திருநெல்வேலிக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இங்கேயே நம்ம பக்கத்துல 10 நிமிஷம் ட்ராவல்ல வந்து வாங்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஜவுளி கடைக்கு போறத விட ரொம்ப சந்தோஷமா இங்க வந்தேன்.
ரொம்ப நன்றிம்மா. எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க?
ஆ thank you. நான் ஒரு 5000 கிட்ட வாங்கியிருப்பேன்.
வெயிட்டாக இருக்குது.
ஆ ஆ ஆ.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் உங்கள் நண்பர்களையும் வர சொல்லுங்கள். இந்த புத்தகத்தை கண்காட்சியை சக்ஸஸ் ஆகணும்.
கட்டாயம் சார். ம்.
குறிப்பாக ஈவினிங்கில் நிறைய எழுத்தாளர்கள் வராங்க.
சரி சார். சரி, சரி. ஆ.
கலை நிகழ்ச்சிகள் நல்லாயிருக்கும்.
சரி. ஆ.
அதையும் நீங்கள் பார்க்கணும்.
சரி.
இது எங்களுக்கு நீங்கள் வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
கட்டாயம் sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you sir.
ஓவியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.